ஹோலி பண்ணுறதுக்கு முதல் நாள் வந்து என் பிள்ளை தேங்காய் பூரணம் வச்சு பண்ணலாமான்னா அவன் தான் பண்ணான். மைதா மாவும் கோதுமாவும் ஆக்சுவலி ஈக்குவல் ரேஷியோவில் போட்டுட்டான். போட்டுன்ட்டு கொஞ்சம் வெந்நீர் வச்சு பிசைஞ்சான். அவன் தான் பண்ணான், நான் இல்லை. நல்லா பரோட்டா மாஸ்டர் பிசைகிற மாதிரியே இருக்கா. கொஞ்சம் நல்லா சூடாக கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் பிசைஞ்சுட்டான். நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெய், நல்ல எண்ணெய் ஓகேயா, ஜிஞ்சிலி ஆயில் நல்ல எண்ணெய் விட்டு பிசைஞ்சான். கோதுமை மைதாமா சரியா, இதுக்கு தேவையானது கோதுமை மைதாமா, ஒரு பாதி மூடி, ஒரு மூடி தேங்காய், வெல்லம். தேங்காய் துருவலில் முக்கால் பங்கு வெல்லம் போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு தோணித்துனா போட்டுக்கலாம். அந்த கலரும் போது இருக்கிற கன்சிஸ்டன்சியை பொறுத்து. பிசைஞ்சதுக்கப்புறமும் அதில் லேசாக தடவி ஈர துணியை வச்சு மூடி வேலை செய்கிற தேங்காய் துருவல் ஒரு மூடி தேங்காய் துருவி மிக்சியில் போட்டு துருவி வச்சுன்ட்டு வெல்லத்தை கரைய வச்சுன்ட்டு. எது கரைய வைக்கணும், அடியில் மண் இருந்தால் தங்கிறதுக்கு. வேலை செஞ்ச இடம் மாதிரியே இருக்காது. தொட்டுடும்போது அவ்வளோ மாவு இருந்தாலும் க்ளீனாக பண்ணி கொடுத்துட்டு போயிடுவான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வெல்லத்தை நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டு தேங்காயும் போட்டு தண்ணி போகிற அளவுக்கு கலரி வச்சுக்கணும். உதிரு உதிராக வந்துருத்தேன்னு பார்க்காதீங்க, நன்னா இருக்கும். சில சமயம் அப்படியே சுருளாக வதங்கி வரும். இன்றைக்கி என்னமோ எனக்கு இப்படி தான் வந்திருக்கு. சப்பாத்தி மாவை நன்னா அந்த தட்டையாக அவுட்டர் லேயரை போட்டு இதை நன்னா அழுத்தி அமுக்கி அமுக்க அமுக்க அமுக்குன்னு அமுக்கினான். இப்போ நான் கூட பயந்தேன், என்னடா இப்படி உதிரு உதிராக இருக்கே, பொடி பொடியாக வந்துடுமோன்னு. இல்லை, நன்னாவே இருந்தது. பழக்கமே இல்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம்னு சொன்னால் அவனுக்கே நன்னா வந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நன்னாவும் இருக்கும்.
இதுக்கு என்ன மெயின்னா, அடுப்பை ரொம்ப பெருசாக எரிய விடாத, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் எரிய விட்டால் தான் நல்லா இருக்கும்னா. மீடியம் ஃப்ளேமில் எரிய விட்டால் தான் உள்ளே எல்லாமே தளிக்காய் வரும். நெய்யை விட்டு வாத்தா நல்லா வாசனையாக இருக்கும்னா. ஒரேடியாக சூடாக இருந்ததுன்னா வெளியில் மட்டும் பிளாக் ஆகி உள்ளே வந்து தளி ககாமல் போயிடும். சூப்பராக இருந்தது, நிஜமாகவே நல்லா இருந்தது. அதுவும் பிள்ளை கையால் பண்ணி சாப்பிடணுன்னா கேட்கவா வேணும். இன்னும் நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. பிள்ளைய பண்ணித்தர சொல்லட்டுமான்னு கேட்காதீங்க, அது அவ அவ சௌரியம் இஷ்டம். நிஜமாகவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்ணா பின்னான்னு கமெண்ட் பண்ணாமல் சூப்பராக நல்லா ஒரு கமெண்ட்டை போடுங்க. Thank you சொல்கிறேன். ஓகே, கடைசி வரையும் பாருங்க. நான் பேசி முடிச்சிட்டேங்கிறதுக்காக அது முடிஞ்சிருத்துன்னு அர்த்தம் இல்லை. என் கை தான் நீளம் வாய் மாதிரியே, அதனால் கொஞ்சம் நிறையா நெய் தான் விட்டுண்டேன். ஆனால் சூப்பராக தான் இருந்தது. எல்லோரும் அம்மா வந்து பையனுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி தருவாம்பா. என் பையன்தான் எனக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தான். சூப்பராக இருந்தது. என்ஜாய் பண்ண நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நேற்று அந்த ஹா காரம் போட்ட சப்பாத்தி பண்ணேன்னு, பன்னீர் சப்பாத்தி ட்ரை பண்ணி பார்த்தேலா? பண்ணலன்னா இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. சூப்பராக இருந்தது.